உளுந்தூர்பேட்டை உளுந்து வடை செய்வது எப்படி? அதாவதுங்க, திடீர் உளுந்த வடை, அதை தான் நாங்கள் அப்படி சொல்லியிருக்கோம். வாங்க, அதுக்கு எப்படி செய்யலாம்னு நம்ம பார்ப்போம். ஒன்றும் இல்லை, உளுந்தை கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூடயே என்ன பண்ணலான்னா, கொஞ்சோண்டு வெங்காயம், அது கூட கொஞ்சோண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஜீரகம், அது கூட பச்சை அரிசி கொஞ்சோண்டு, கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் என்ன பண்ணலான்னா மொத்தமாக போட்டு அப்படியே பிணைய வேண்டியதாங்க. என்ன ஒன்றுனா, எல்லாமே கரெக்டாக உள்ளே போட்டு நம்ம பிணையிறதுல தான் நம்ம அந்த வடையோட ருசியே இருக்கும். அதனால் நல்லா போட்டு பிணைங்க. இப்போ நான் எப்படி பிணையிறேன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா? <laughs> இப்படி தாங்க பிணையணும். பிணைஞ்சி இதை பாருங்கள், கடாயில் எண்ணெயை ஊற வச்சு அதுக்குள்ளேயே வடையை போட்டு அப்படியே நல்லா திருப்பி திருப்பி விட்றேன் பாருங்கள். ஏன்னா அதில் ஒட்டிக்கும், அதனால தான் அதை நான் திருப்பி திருப்பி விட்றேன். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. திடீர் வடை, உளுந்தூர்பேட்டை வடை ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல்லையும் டகார்னு தட்டிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.